ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா Sunday special. Sunday ஸ்பெஷல்னால் சிக்கன் மட்டன் எல்லாம் சாப்பிடுவாங்க, நான்வெஜ் எடுத்து வைப்பாங்க. நான் வந்து ராகி கூழ் தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. இதுதான் ஸ்பெஷல் நம்மளுக்கு. காலைல சாப்பாடே தான். இது வந்து நான் மாவு வந்து ஒரு டம்ளர் போல் நான் எடுத்திருக்கேன். இது வந்து கடையிலலாம் இருபது ரூபான்னு சொல்லுவாங்க ராகி மாவு, கம்பு கூழ், ராகி கூழ் இதெல்லாம். சரி, நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம வீட்டிலேயே நம்ம செய்கிறோம் இன்றைக்கி. நான்வெஜ் எதுவும் இன்றைக்கி எடுக்கலை. சித்திரை நாளைக்கு வந்து தமிழ் வருட பிறப்புனால அது முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுக்காமல் விட்டாச்சு. இது வந்து நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற இது புளிக்க வைக்கணும். மாவை ஃபஸ்ட்டு நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி புளிக்க வச்சுக்கலாம். மாவை ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் போல் நான் மாவு எடுத்திருக்கேன். இதை கரைச்சி நான் ஒரு ரெண்டு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு நம்ம வந்து செஞ்ச செய்ய ஆரம்பிச்சிடலாம் எப்படின்ட்டு. இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது வந்து துடுப்பு வச்சு செய்வாங்க. அந்த பேர் துடுப்பான அந்த அளவு குச்சி மட்டும் வச்சு செய்வாங்கள்ல, அதை நான் பார்த்துருக்கேன். இந்த சைடு தான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். எல்லார் வீட்லேயும் அதான் செய்வாங்க. அது மண் பாத்திரத்தில் செய்வாங்க. நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன். சரி, நம்மளே செய்யலாம்னு சொல்லிட்டு நான் இதெல்லாம் ரெண்டு மூணு டைம் நான் செஞ்சுருக்கேன். ஏற்கனவே நான் செஞ்சுருக்கேன். இது நல்லா ரொம்ப ஹெல்த்தானது உள்ளது. வெயிலுக்கு நல்லா கூலிங்கு. இதோட கம்பு கூழ், கம்பங்கூழ் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் அது. இன்ன வரைக்கும் அதை செஞ்சதில்ல, ஒரு டைம் நான் செஞ்சு பார்க்குறேன். ஒரு குண்டால தண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு நம்ம அரிசி எப்போ நார்மலாக எப்போ யூஸ் பண்ணுவோம்ல சாப்பாடு அரிசி, அதான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு ஒரு கைப்பிடி அளவு நான் அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா அது வந்து சோறு பதத்துக்கு நல்லா வேகணும். அரை வேக்காடாக இருந்தால் நல்லா இருக்காது, நல்லா வேகணும். நல்லா வேகட்டும். அரிசி சேர்த்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது, வேகட்டும். மாவு நல்லா புளிச்சிக்கிட்டு இருக்குது. இது ரொம்ப ரொம்ப நல்லது உண்மையிலேயே. க இது கம்பு கூழுன்னு சொல்லுவாங்களா, அது ரொம்ப நல்லது. ரோட்டோர கடையிலலாம் இந்த தள்ளுவண்டி கடையிலலாம் விற்பாங்க. அதுக்கு சைடிஷ் வைப்பாங்க பாருங்கள், எத்தனை சைடிஷ் வச்சுருப்பாங்க. மாங்காய், ஊறுகாய், அப்புறம் மிளகா, அப்புறம் வந்து நெல்லிக்காய், வத்தல், என்னென்னமோ நிறையா வச்சுருப்பாங்க அவங்க பார்க்கையிலேயே. ரைஸு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கரைச்சிருக்க மாவை சேர்த்து க கை விடாமல் கிண்டணும். ஏன்னா கட்டி போட்டு போயிடும். கரண்டியை கை விடாமல் ஒரு கையில் நம்ம ஊற்றணும். அந்த இதை மாவை வந்து இது பண்ணிவிட்டு ஒரு கையில் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டினா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கெட்டியாயிரும் பாருங்கள். கொஞ்ச நேரம் இது கெட்டியாயிரும். நல்லா வேகணும். களி பதத்துக்கு நல்லா கிண்டணும். ரெண்டு கையை வச்சு கிண்டுவோம், அது அழகாக இருக்கும் கிண்டும் போது. ரொம்ப பிடிக்கும் அது மாதிரி கிண்டுறது எனக்கு. நான் ஃபஸ்ட்டு களி சாப்பிட்டது கிடையாது. கூழ் வேணால் எப்போயாச்சும் சாப்பிட்டாங்க, களி சாப்பிட்டதில்ல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பக்கத்து வீட்டு அம்மா ஒரு அம்மா கொடுத்தாங்க களியும் கீரை கீரை ஏதோ சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் அப்பாலாம் முன்னாடி கல் களிக்கு வந்து கடல சட்னி சாப்பிடுவாங்களாம் சொல்லியிருக்காங்க நிறைய டைம். எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துலலாம் அப்படி தானே களி கம் இது மட்டும் தானே, கூழ் இது மட்டும் தானே காய்ச்சுவாங்க. எங்கள் அப்பா எங்கள் அம் எல்லோரும் அவங்க அப்போல்லாம் அப்படி தான் சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பாயெல்லாம் சொல்லியிருக்காங்க, கூழ்லாம் குடிச்சிருவாங்க, கூழ் தான் கா அவங்க சாப்பாடே கூழ் தானாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லது. இப்போ உள்ளவங்களாம் நிறைய பேர் தெரியல, தள்ளுவண்டி கடையிலலாம் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. நிறைய பேர் வீட்லேயும் செய்கிறாங்க. சின்ன குழந்தைங்களாம் தெரியாது. இப்போ அதிகம் சின்ன குழந்தைங்களாம் தராங்க. அந்த பால் எடுத்து அதில் இருந்து கூழ் செஞ்சு கொடுக்குறாங்க. நிறையவே நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன் நான். இது ரொம்ப ஹெல்த்தான உள்ளது தான். இதில் புட்டு செய்யலாம், இன்னும் நிறைய செய்யலாம் அந்த ராகி மாவில். இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஒரு பக்குவம் வந்துருச்சு. எல்லாம் கெட்டியாக இருந்துச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு, நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு.
இது வந்து நம்ம வந்து உருண்டையாக பிடிச்சி தண்ணியில் போடலாம். நான் அதை அப்படியே வைக்கிறேன். ஏன்னா இப்போ நான் செய்யும் போது மணி எத்தனை தெரியுமா? பதினொன்று பதினொன்றரை மணி. சனிக்கிழமை நைட்டு வந்து பதினொரு மணி போல் நான் செஞ்சேன். காலைல கரைச்சி குடிக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணியெலாம் ஊற்றலை, அப்படியே சூடாக தான் இருந்துச்சு, அப்படியே வச்சுட்டேன் நான். காலைல கரைச்சி குடிக்கலாம்னு சொல்லிட்டு. உருண்டை பிடிச்சி சில பேர் தண்ணியில் போடுவாங்க, நான் அது மாதிரிலாம் போடலை, அப்படியே குண்டானோடய வச்சுட்டேன். காலைல கரைச்சி குடிச்சிக்கலாம், ஒரே நேரத்தில் அதை முடிஞ்சிடும். அதனால் காலைல கரைச்சி குடிக்கலாம், அப்படியே குண்டானோடய வச்சாச்சு. கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், கீழே அடி பிடிக்கும், இல்லைனா கே இது பண்ணால் ஒரு மாதிரியா கட்டி கட்டியாயிரும். அதெல்லாம் கை விடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். முன்னாடிக்கு இப்போக்கும் கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள், நல்லா பிளாக் கலராக வந்துருச்சு பாருங்கள். இதெல்லாம் மண் பாத்திரத்தில் செஞ்சால் நல்லாயிருக்கும். மண் பாத்திரம் வந்து வாங்கணும், வாங்க முடிய மாட்டேங்குது. எத்தனை டைம் நான் ட்ரை பண்ணுறேன், இங்கே வாங்கவே முடிய மாட்டேங்குது. ஒரு நாள் கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும். மண் பானை மண் சட்டியில் குழம்பு வச்சா எனக்கு பிடிக்கும் ரொம்ப. மீன் குழம்பு வச்சா வேறு லெவலாக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிட வேண்டியதான். காலைல வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லோரும் குட் நைட் சொன்னேன், பாயின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், ஆவி பறக்க பறக்கு. காலைல பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. காலைல ஒரு ஒம்பது மணிக்கு தான், காலைல எட்டு மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். ஒம்பது மணிக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு காலைல எந்த டிஃபனும் எதுவுமே சாப்பாடு செய்யலை. சரி இதே குடிச்சிடலாம், காலைல முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தயிர் தான் ஊற்றி நல்லா கடைஞ்சிக்கிட்டேன். விஸ்கு வச்சு நல்லா கடைஞ்சேன். கெட்டியாக இருக்கணும், தயிர் தானே கெட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடைஞ்சிட்டேன். இது வந்து ஒரு கரண்டியை நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். உருண்டை பிடிச்சி கூட தண்ணியில் போட்டதெல்லாம் போடலை, நல்லா கெட்டியாக இருக்குது. நம்ம கரண்டியாட்டி எடுத்து ஒரு நாலு கரண்டி போல் போட்டுக்கலாம். நான் ஃபுல்லாகவே க ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் கரைச்சி குடித்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே கரைச்சி குடிச்சாச்சு. கொஞ்சம் இருந்ததையும் அப்படியே கரைச்சி குடிச்சாச்சு. காலையில எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி டெய்லி டெய்லியும் ஜூஸு இது மட்டும் உள்ளது தான் காலைல டிஃபன் முடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். காலைல எந்த டிஃபனும் தோசை இட்லி அதெல்லாம் சாப்பிடாம இது மட்டும் இல்லையே மு முடித்தா நல்லா தான் இருக்கும், உடம்புக்கு நல்லா ஹெல்த் தான். காலைல எப்பொழுதுமே நான் காலைல காலைல கேரட்டு ஜூஸு பீட்ரூட் ஜூஸு எப்பொழுதுமே குடிப்பேன் தான் வழக்கம் போல். இதுக்கு இந்த இனிமேல் இதையும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தோணுது. இதையும் நல்லா விஸ்கு வச்சு நல்லா இது பண்ணி கையாடி கரைச்சா சரி வேணாம் ஒரு மாதிரியாக இருக்கும், சரி விஸ்கு வச்சே நம்ம கரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நான் விஸ்கு வச்சே கரைச்சிக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம hot water C sorry cooling water கூட சே ஐஸ் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் ஐஸ் வாட்டர் சேர்க்கலாம், சும்மா நார்மல் வாட்டர் தான் சேர்த்துருக்கேன். ஒரு செம்பு போல் தண்ணி சேர்த்துருக்கேன். பத்தலைனா கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் கைவிடாமல். தயிர் மோர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் தயிர் சேர்த்துக்கிட்டேன். தயிர் பத்தாத மாதிரி எனக்கு தோணுச்சு, அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் சேர்த்துருக்கேன். உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. காலைல குடிக்கும்போது வயிறுலாம் கூலிங்காக நல்லா இருந்துச்சு. சாப்பிட்றதே சூப்பராக இருந்துச்சு எனக்கு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
இது மேக்ஸிமம் ஒரு செம்பு தான் வரும். இன்னொன்று வந்து ஒரு செம்பு, ரெண்டு செம்புக்கு போலலாம் காய்ச்சினேன். ஒரே டம்ளர் தான் போட்டேன் மாவு. லைட்டாக கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி, உப்பு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இப்போ பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். உப்பு பத்தாமல் இருந்துச்சு நான் போட்டுக்கிட்டேன். இடையில உப்பு போட்டுக்கிட்டேன். நான் பொடியாக மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெங்காயம் இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஆனால் வெங்காயம் எல்லாம் பொடி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அது போட்டால் குடிக்கும் போது அதுலேயே குடிக்கும் போது ஒரு வாயில் மாங்காய் அந்த வெங்காயம் அதெல்லாம் சாப்பிடும்போது தனி டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மோர் மிளகா நான் வந்து வறுத்து வச்சுருந்தேன். அப்புறம் வந்து புதினா துவையல் புதினா துவையல் நான் அரைச்சிருந்தேன். சைடிஷ் வந்து புதினா துவையல்லாம் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. தேங்காய் துவையல், புதினா துவையல் இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், மாங்காய் இதெல்லாம் போட்டு கலக்கி குடித்தா, ஒரு செம்பு அடித்தா காலையிலேயே ஒரு கிக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். வயிறுலாம் கூலிங்காக செம்மையாக நல்லாயிருக்கும். நான் வந்து கடையில் இதை சாப்பிட்டதே கிடையாது. உண்மையே சொல்லப்போனால் நான் வந்து பெருமைக்கெலாம் சொல்லலை, கடையில் இன்ன வரைக்கும் நான் குடித்ததே கிடையாது. கம்பு கூழும் நான் குடித்ததே கிடையாது. நான் வீட்டிலேயே செஞ்சு நான் இங்கே சாப்பிட்ருக்கேன்னா அம்மா அங்கே செஞ்சதெல்லாம் கிடையாது. நாங்கள் எங்கள் ஊரில் நான் சாப்பிட்டது கிடையாது. இங்கே வந்து நான் சாப்பிட்ருக்கேன். அங்கேலாம் நான் சாப்பிட்டது இங்கே வந்து தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா பக்கத்தில் ஒருத்தவங்க கொடுத்ததுனால சரி நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் அப்புறம் நான் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வீட்டில் அதிகம் செஞ்சது இல்லை, செஞ்சதே கிடையாது. வீட்டில் அம்மாலாம் செஞ்சதே கிடையாது. பாட்டி இருக்கும்போது, அப்பா இவங்களாம் இருக்கும்போது செஞ்சுருக்காங்க. அம்மாலாம் செஞ்சது கிடையாது. புதினா துவையெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். புதினா துவையல் வந்து ஒரு ரெசிபியே எடுத்து ஒரு வீடியோ வச்சுருக்கேன். நான் அடுத்த வீடியோவில் அதை போடுறேன். நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் கருப்பு உளுந்து போட்டு செஞ்சது இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு செம்பு இதெல்லாம் இருபது ரூபா கடையில், இருபது ரூபா முப்பது ரூபா சொல்லுவாங்க. மேலாப்பில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் மாங்காய் போட்டுட்டு குடித்தா வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. சைடிஷு மோர் மிளகா இதெல்லாம் அம்மா போட்டது தான், ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் மோர் மிளகா இதெல்லாம். இது வந்து கல் கருவாடு இருந்தால் சூப்பராக இருக்கும். கருவாடு வந்து செய்ய முடியாதனால அன்றைக்கி வந்து இன்னும் தமிழ் வரல பிறப்புனால நான் கருவாடு எதுவும் நான்வெஜ்லாம் செய்யலை. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான்வெஜ் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இதான் இன்றைக்கி வந்து காலை டிஃபன், காலை சாப்பாடு எனக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். அப்படி ஓகே, பை.